மீரா கதிரவனின் விழித்திரு திரைப்படத்தினை பற்றி பேசுவதற்கும் கேட்பதற்கும் வந்திருக்கிற பெருமரியாதைக்குரிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். விழித்திரு படம் கிட்டத்தட்ட மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கப்பட்டு அந்த படம் முடிஞ்சு மிக மிக தாம தாமதமாக வந்த ஒரு திரைப்படம். அந்த படத்தில் நடித்த அந்த குழந்தை அல்லது சின்ன சிறுமியாக நடித்த அந்த பொண்ணு இன்றைக்கி நாமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் விளம்பரத்தில், ஒரு வளர்ந்த ஒரு சிறுமியாக இன்றைக்கி பார்க்குறோம். அதுதான் இந்த படத்தினுடைய ஒரு அளவுகோல். இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு ஏற்படுகிற இந்த பட வெளியீட்டுக்கு பிறகு அந்த பொண்ணை பார்க்க பார்க்க உண்மையிலே இந்த படம் ஒரு மீரா கதிரவனுடைய இந்த வருத்தம் அல்லது கோபம் இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் ஒரு படைப்பாளி இருப்பான் அப்படிங்கிறத ஒரு படைப்பாளியாக உள்வாங்கும் போது உண்மையிலே ஒரு பெரிய சொல்ல முடியாத ஒரு கோபம்தான் வருது. ஆக இது இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கிற, குறிப்பாக படைப்பாளிகளுக்கு ஒரு நல்ல படைப்பை செய்யணும்னு நினைக்கிற படைப்பாளிகளுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய சவால். இதுக்கு வந்து பெரிய நடிகர்களை வச்சு எடுத்தால் மட்டும்தான் படம் எடுக்க முடியும். நல்ல கதையை நம்பி எடுக்கிறவங்களாம் இனி எடுக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைமை வந்தால், ஒரு சூழல் அப்படின்னு இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒன்று முடிவானா என்ன செய்யறது, எப்படி எதிர்கொள்கிறது, இப்படியே விட்டுட்டு போயிடுறதா அல்லது இதை எதிர்த்து நிற்கிறதா? எதிர்த்து நிற்கிறதுனா யாரை எதிர்த்து நிற்கிறது? இப்படியெல்லாம் பல கேள்விகள் நாம் நினைக்கிறோம். இது வந்து மீரா கதிரவனை கேட்டால் மீரா சொல்லுவாப்புல, தயாரிப்பாளர் சங்கம் எங்க எனக்கு ஒத்துழைக்கல. உண்மை. தயாரிப்பாளர் சங்கம் மட்டும்தானா?
விநியோகஸ்தர்கள் அவங்க மட்டும்தானா? திரையரங்கு உரிமையாளர்கள், நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம், இவங்க மட்டும்தானா? இவங்க எல்லாருமே காரணம். இவங்களுக்கு மேலே சொல்ல முடியாத அளவுக்கு அக்கிரமமாக அநியாயமாக வரி வாங்குகிற அரசுகள் காரணம். இவங்களெல்லாம் யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காங்களா? எந்த படைப்பாளியாவது பேசியிருக்கானா? எந்த சங்கமாவது இதுக்கு முயற்சி எடுத்திருக்கா? ஏன் எடுக்கல? அவன் அந்த படைப்பை கொண்டுட்டு வர்றதுக்குள்ளேயே பாதி செத்துறான். அது வந்ததுக்கு அப்புறம் முழுசாவே செத்துறான். அப்புறம் அவன் எங்கே அவன் தெம்பை திரட்டி அவன் யாருக்கு முன்னாடி போய் நின்று போராடுறது? இப்படி செத்து செத்து கரை ஒதுங்கியவர்கள் சினிமாங்கிற அந்த அந்த தொழிலை விட்டு வெளியேறினவர்கள்ங்கிறது நீங்கள் எடுத்து பார்த்தா தான் தெரியும். இந்த படம்லாம் யார் யார் எடுத்தது, அவங்கெல்லாம் எங்கே அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரியும். அப்போ இதை வந்து ஏன் கேட்கல? கேட்குற இடத்துல இப்போ ஒரு படைப்பாளி தோத்துட்டான்னா அப்படியே போயிடுறான். என் தலைவிதி, நான் என்ன செய்யறது, மழை வந்தது, தேட்டர் கிடைக்கல, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிடுறான். ஆனால் இந்த சங்கங்கள்னு இருக்குதே, அது எதுக்கு இருக்குது? வரவு செலவு கணக்கு எழுதுறதும் ஏதாவது போட்டு அதில் கிடைச்சதுன்னா எடுத்து தின்னுட்டு போகிறதுக்குமா? ஏன் இந்த சங்கங்கள் தங்களுடைய வேலைகளை செய்யல? சங்கம்ங்கிறதே வந்து எல்லா வளமும் செழிச்சு கொழிச்சு நிற்கிற தயாரிப்பாளரை காக்கிறதுக்கு இல்லை, உடஞ்சி நொடிஞ்சு நிற்கிற படைப்பாளிகளையோ தயாரிப்பாளர்களையோ அவங்கள அரவணைச்சு கைதூக்கி விடுறதுக்கு தான் சங்கம். ஆனால் இன்னைக்கு சங்கங்கள்லாம் செய்கிற வேலைகள்ங்கிறது மீரா கதிரவன் சொல்லும்போது அது தெரியும் அந்த வழி. அதை விட கேவலங்கட்ட வேலை இந்த அரசுகள். தயாரிப்பாளர் சங்கம் என்ன செய்யணும் அல்லது அரசு என்ன செய்யணும்? ஒரு உச்சமான நடிகனுடைய படம் மூவாயிரம் திரையரங்குகளில், உலகம் முழுக்க பதினஞ்சாயிரம் திரையரங்குகளில் ஓடட்டும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திரையரங்கும், ஒரு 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 மாலில் இருக்கிற எல்லா தேட்டர்லையுமா நாலு நாலு ஷோ போடுறது, இது யார் தடுக்கிறது? ஒரு திருவிழா காலங்களில் ஒரு நடிகன் படம் வந்தாலே போதும், மொத்தம் நீங்கள் குப் அதாவது குப்பை கூலங்கள்லாம் கிடக்கிற தேட்டர்லேயும், ஒரு சாதாரண ஒரு கிராமத்து தேட்டர்லேயும் நாலு ஷோ, அது அஞ்சு ஆறு ஷோலாம் கூட. நகரத்தில் இருக்கிற ஒரு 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 மாலில் இருக்கிற அத்தனை தேட்டர், ஆறு தேட்டர் இருக்கு, ஆறு தேட்டர்லையும் நாலு ஷோ இல்லை, அஞ்சு ஷோ ஆறு ஷோ.
அப்போ அதே திருவிழாவை மனசில் வச்சுக்கிட்டு படம் எடுத்தவன், நல்ல படம் எடுத்தவன், சின்ன பட்ஜெட்டில் படம் எடுத்தவன், கதையை நம்பி எடுத்தவன், தன்னுடைய இனம், தன்னுடைய வரலாறு, தன்னுடைய கலை கலாச்சாரம், ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை சொல்லணும், இப்படியெல்லாம் எடுத்தவன் அவன் வந்து சிறுக சிறுக சேமிச்சவனாக இருக்கான் இருப்பான். எங்கெங்கேயோ கொள்ளையடிச்சு திருடி ஏமாற்றி கொண்டு வந்த சொத்து இல்லை. அதில் எவன் என்ன வேணும், மூணு படத்தை எடுத்து ஒரு படத்தெல்லாம் விட்றவன் இருக்கான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த அவர்களுடைய நிலைமை என்ன? ஏன் இந்த சங்கங்கள் வேலை செய்யலை? ஏன் அந்த சங்கங்களை வேலை செய்ய வைக்கலை? ஏன் அது அது ஒரு தீர்மானத்துக்கு வரல? யார் கேட்கறது? மீறி எவனாவது எப்படியாவது போகிறான், நம்மளுக்கு வரி வந்தால் போதும் அப்படின்னா ஒரு அரசு வேற ஏதாவது தொழில் கூட செய்யலாமே. நீங்கள் இந்த இனத்தை ஒரு ஒரு கலைங்கிறது ஒரு இனத்தினுடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்டது, வரலாறு சம்பந்தப்பட்டது, அறம் சம்பந்தப்பட்டது. நீங்கள் அதுக்குள்ள பொழுதுபோக்கு வைங்க. கலைன்னா உடனே ஒரு பாடம் எடுக்கணும், இலக்கணமாக சொல்லணுங்கிறது இல்லை. என்ன வேணாலும் பண்ணட்டும், என்னென்னமோ சாப்பிட்றோம் அம்மா சமைச்சு, ஆனால் கடைசியாக இந்த இது மருந்து போலன்னு ஒன்று கொடுக்குறாங்கல்ல, அதுபோல் எல்லாமே மருந்தாக கொடுக்கணுன்றது இல்லை, எல்லாமே பாடம் எடுக்கணுங்கிறது இல்லை. அப்போ இன்னைக்கு வர்ற படமெல்லாம் அவங்க சகோதரி தீபா சொன்னாங்க, எதுக்கு இப்போ எப்படி வேணாலும் வரி வரலான்னா நீ எப்படி வேணாலும் சம்பாரிச்சிட்டு போகலாமே, அதை ஒழுங்குபடுத்த வேணாமா? பாலுமகேந்திரா சார் சொல்லிக்கிட்டே இருந்தார், ரசனையையும் நல்ல படைப்புகளையும் பாடத்தில் வைங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா இருட்டில் வர்ற அந்த திருட்டு பசங்களை தானே இன்னைக்கு காலகாலமாக இந்த மண்ணை ஆள்றதுக்கான முதல்வர்களாக இந்த இந்த மானங்கட்ட இனம் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கு. இருட்டில் முதலமைச்சரை தேடுற ஒரு இனம் தமிழ் இனமாக இருக்கு. அவன் யாரு? அவன் நல்லவனா? அவன் என்னைக்காவது நல்லது நினச்சிருப்பானா? எவனையாவது உண்மையாக நேசிச்சிருப்பானா? இது எதுவுமே இல்லை. அப்போ நீ ரசனையை என்னன்னு பாடத்தில் படிப்பில் சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா அவன் ஏன் திருட்டு பசங்களெல்லாம் ஏன் கொண்டு வந்து இந்த நாட்டை ஆள்றான்னு கோட்டையில் உட்கார வைக்கிறான்? அதில் ஒரு சிலர் நல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் எங்களை ஆண்டதில் எத்தனை பேர் நேர்மையற்றவர்கள், இனி ஆள போகிறவன் எத்தனை பேர் ஈனமானவன், அறிவில்லாதவன், இந்த மண்ணை மக்களை நேசிக்க தெரியாதவன், இல்லை ஏன் ஏன் இன்னும் பாடத்தில் வைக்கல? ஏன் இதை ஒரு ஒழுங்குபடுத்தலை? ஒழுங்குபடுத்திருந்தா அந்த சிறுமி சிறுமியாவே இருந்தப்ப இந்த படம் வந்திருக்குமே. இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போச்சுன்னா அவ கதாநாயகி.
அப்போ இது இது எல்லாம் யார் சரி செய்ய போகிறது, யார் ஒழுங்குபடுத்த போகிறது, யார் கேள்வி கேட்க போகிறது? இப்படியான நிலையில தான் இந்த விழித்திரு காலம் கடந்து இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு வந்து இந்த படம் ஓடலை, வருத்தமானது. ஓடுற படங்களுக்கு விமர்சன கூட்டம் நடக்கும், விவாதம் நடக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து இப்படியான ஒரு சூழல் இது நடக்குது. படத்தை பற்றி நம்மளுடைய ஐயா ரொம்ப ஒரு நீண்ட விமர்சனத்தை சொன்னாங்க. அதை பற்றின கருத்துக்களை தீபா சொன்னாங்க, இன்னும் எல்லாருமே சொல்ல போகிறாங்க. இந்த படம் இன்னும் நேர்மையாக உறுதியோட இன்னும் கொஞ்சம் தைரியமாக சொல்லியிருந்தா நல்லா இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. எதையுமே விளக்கமாக சொல்லாமல் நாலு கதைகள் சொல்கிறோங்கிற அந்த பேரில் வலிந்து திணிக்கப்பட்ட ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிற ஒரு படைப்பாக பல இடங்கள்ல இருந்து இது மரியாதைக்குரிய படங்கிறது அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நாலு கதையை எப்படி கோத்து எடுத்துட்டு வந்து பின்னி ஒரு இடத்துல ஒன்று சேர்க்கணுங்கிற அந்த முயற்சியிலேயே இதில் பல உன்னதமான விஷயங்கள் விடுபட்டு அல்லது அது வந்து வேற மாதிரியான ஒரு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு அப்படி அப்படியான மனநிலை நிறைய வந்திருக்கு. அதில் ஏன் சொல்கிறேன்னா, இந்த படம் இன்னும் ஒரு பெரிய விமர்சனத்துக்கெல்லாம் உள்ளே இருக்கலாம். இந்த மெர்சல் வந்தப்ப இந்த பாரதிய ஜனதா கூட்டங்கள்லாம் பேசினது போல இந்த படம் ஒரு ஆணவ கொலை, அந்த ஆணவ கொலை நடத்தப்பட்ட அந்த நேரத்திலே வந்திருந்தா அது இன்னும் பதட்டமான, இன்னும் பேசப்பட இல்லது இதை பற்றி விவாதிக்கப்படுற ஒரு சூழலை உருவாக்கியிருக்கலாம். ஆனால் அவர் ஐயா சொன்னது போல அதுதான் தொடங்கும் போது அதை பற்றி தான் வரும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் அது வரல. அது ஏன் வரல? ஏன் அதை பற்றி இன்னும் பேசலை? அதை பற்றி மட்டுமே பேசியிருந்தாலே இந்த படம் மிகப்பெரிய விவாதத்தை விவாதம் மட்டும் இல்லை, இந்த படம் ஓடி இருக்கும். ஓடு இந்த படம் இப்பவும் ஓடலைங்கிறது எனக்கு வருத்தம் இருக்கு. இப்போ நான் மகிழ்ச்சி படம் எடுத்தேன், நீலபத்மநாபனுடைய தலைமுறைகள் நாவல் அது. அந்த நாவலில் கூட நீலபத்மநாபன் அவர்கள் ஒரு இடத்துல தயங்கியிருப்பாங்க. ஏன்னா அவர் அவருடைய சாதியை அவர் சொல்லும்போது எப்படி வேற ஒரு வேறு ஒரு சாதின்னு தான் சொல்லியிருப்பார், என்ன சாதின்னு கூட சொல்லலை. நான் நாம் படைப்பாக்கும் போது அவன் தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் அந்த கதாபாத்திரத்தை வச்சேன்.
என்னுடைய சகோதரியை ராஜாவுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு நகரத்தை விட்ட வந்த ஒரு குடும்பம், அவன் பணக்காரனாக இருந்தால் அவன் ராஜாவாக இருந்தால் பொண்ணு கொடுத்துட்றதா அப்படின்னு சொல்லி வந்த அந்த ஒரு தலைமுறை, அந்த தலைமுறையுடைய நீட்சியில் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட தன் நண்பனுக்கு தன்னுடைய சகோதரியை கல்யாணம் பண்ணி கொடுப்பான். ஆனால் அதில் கட படத்தில் நட அந்த நாவலில் நடக்காது திருமணம். ஆனால் என்னுடைய மகிழ்ச்சி படத்தில் நடந்தது. அதில் பிறக்கிற பிள்ளை நீ குழி தோண்டி புதைச்சாலும் புதைக்கப்பட்ட என் சகோதரியை தோண்டி எடுத்து அவளுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன், அதில் பிறக்கிற பிள்ளைய பிரபாகரனா பிறக்கும் அப்படின்னு க முடித்த படம் அது. அது நான் வெறும் இயக்குனராக மட்டும் செய்யலை, நான் அதில் நாயகன், அக்காவுடைய தம்பி நான். அப்போ இதில் என்னன்னா சாதியை ஒழிக்கணும்னு தான் நான் அந்த படம் எடுத்தேன். ஆனால் எல்லா சாதிக்காரனும் நீ எப்படி சாதியை ஒழிப்ப, ஒன்றை ஒழிப்பொன்னு ஒழிச்ச படம் தான் அது. ஆனால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆக இந்த படைப்பில் அதை சொல்லியிருக்கணும், இன்னும் விளக்கமாக சொல்லியிருக்கணும், உண்மையை சொல்லியிருக்கணும், பாரபட்சம் இல்லாத. அப்படி சொல்லியிருக்கும் பட்சத்தில் இந்த படம் இன்னும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதனால் ஒரு விஷயத்தை நீ சொல்லணும்னு முடிவு எடுத்துட்டா சமரசம் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது. பயத்தை கொன்னவனா ஒரு படைப்பாளி இருக்கணும். அது மட்டும் இல்லை, இதில் ஆபாசம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த நாலு ட்ராக்ல ஒரு ட்ராக் உடன்பாடு இல்லை. நீங்கள் அந்த பொண்ணு நாயை தேடுது, நாயை தேடுறதுலாம் ஒரு பெரிய பதட்டம் இல்லை. அந்த பொண்ணு யார்கிட்டயோ ஒரு சமூக விரோதிக்கிட்ட ஒரு தீயவன்கிட்ட மாட்டிக்குமோங்கிற அந்த குழந்தையோட பதட்டம் தான் நமக்கு. இன்னொரு பக்கம் இவன் தப்பிச்சிடணும், அந்த முத்துக்குமரன். இப்படியான இதில் இந்த பொண்ணை எப்போ இவன் கை வைப்பான் அப்படிங்கிற அந்த மனோபாவம் இருக்குல்ல, அதுக்காக ஒரு கதை சொல்லப்படுறதுங்கிறது இந்த படத்தோட ஒரு புனிதத்தன்மையை, புனிதத்தன்மைன்னா அது எதுவும் இருக்கவே கூடாதுங்கிறதுலாம் இல்லை. ஆனால் ஒரு அந்த இடம் வரும்போதெல்லாம் அந்த பொண்ணு தண்ணி ஊற்றும் போதோ இல்லை அந்த பொண்ணு குடிக்கும் போதோ, குடிக்கிறது குடிக்காத பற்றிலாம் விமர்சனம் இல்லை, இவன் எப்போ இந்த பிள்ளை கை வைப்பான் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் இந்த பதட்டமான இதில் இதுக்குள்ளே கொண்டுட்டு வந்தது. இதோட அந்த இந்த படைப்பினுடைய ஏதோ ஒரு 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 கரும்புள்ளி அது இருக்குதோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் நடித்த அத்தனை பேரும் மிக நேர்த்தியாக நடிச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த முத்துக்குமரன்கிற பேர் இதெல்லாம் நீங்கள் படைப்பின் ஊடாக அந்த உண்மையான உணர்ச்சிகளை உணர்வுகளை தேவையான இடத்துல சொல்லி சொல்லி வந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் பேரை மட்டும் வச்சுவிட்டு கடைசியில் கொண்டுட்டு வந்து இவனை துருப்புச்சிட்டானா அவனை எப்படி துருப்புச்சீட்டா பயன்படுத்த முடியும்? உண்மையான முத்துக்குமாரை துருப்புச்சீட்டா பயன்படுத்துற மாதிரி இவனை பயன்படுத்த பயன்படுத்தணும்னு சொல்கிறது வீரச்சந்தனம் அவங்களெல்லாம் வச்சுங்கிறது அது ஒரு இட்டு கட்டின மாதிரி இருக்கு. படைப்புங்கிறது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஊதுவத்தி வாசனை போல நம்மளை அது சூழ்ந்திருக்கணும். ஆக அப்படியெல்லாம் இருந்திருந்தா நல்லா இருக்குமேங்கிறது தான். ஏதோ மீரா கதிரவனை பாராட்டிட்டு மட்டும் போயிடுறது ஒரு ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இல்லை. உங்களை எல்லார விடவும் எனக்கு மீரா கதிரவன் மேலே கூடுதல் ஒரு அக்கறையும் அன்பும் உண்டு. அதுக்கு காரணம், நான் கனவே கலையாத படம் முடிஞ்ச உடனே என்னை பார்க்க வந்த தம்பிகளில் ஒரு சிறுவனாக மீரா கதிரவனும் ஒருவர். ஒரு சிறுகதை எடுத்துகிட்டு வந்து காட்டும்போது படிச்சுட்டு எனக்கு பிரமிப்பாயிடுச்சு. என்னடா ஒரு சின்ன பையனாக இருக்கான், இந்த எழுத்துங்கிறது ஒரு வ ஒரு வலிமையாக இருக்குது. கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் எப்போ எனக்கு அப்போ எங்கள்கிட்டையும் போகணும் இல்லை, யார்கிட்டையுமே இருக்காது. ஏன்னா அந்த கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அது வந்ததுக்கு பிறகு நான் ரொம்ப வெகுவாக பாராட்டினேன். எனக்கு எப்போ படம் கிடைக்கும்னு தெரியல. தங்கர் பச்சான் படம் பண்ணுறதா இருந்தது. அழகி முடித்தோன்னே தங்கர்கிட்ட கூட்டிகிட்டு போய் சிறுகதை கொடுத்தேன். இதை படிங்க, இவன் திறமையான ஒரு இயக்குனராக வர்றதுக்கான எல்லா கூறுகளும் இருக்குது, அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு கொடுக்கணும்னு மனசில் பட்டதுன்னா அதை படிச்சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதன் பிறகு தங்கர்கிட்ட அசிஸ்டண்டாக வேலை செஞ்சாப்புல. அப்புறம் எல்லாரும் நிறைய பேர்கிட்ட மீரா கதிரவனை உண்மையாக புகழ்ந்து ஒரு உச்சமான படைப்பாளியாக பார்க்க ஒரு சகோதரனாக நான் காத்திருக்கேன். வெற்றி என்பது பெற்றுக்கொள்வதற்கு, தோல்வி என்பது கற்றுக்கொள்வதற்கு. ஒரு வெற்றியான படைப்பாளியாக நீங்கள் வள வர என்னுடைய அன்பும் வாழ்த்தும். நன்றி.